நாம் தமிழர் கட்சியுடைய புதிய சின்னம் என்ன? ஈரோடு கிழக்கு தேர்தலில் யார் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட போறாங்க? அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. ஈரோடு கிழக்கு தேர்தல் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பேசிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒரு 5 ஆண்டு கால சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்துல மூன்றாவது முறை வாக்களிக்க போறது ஈரோடு கிழக்கு மக்கள் தான். ஈரோடு கிழக்கு மக்களை பார்த்து ஒட்டுமொத்த தமிழகமே பொறாமைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பொறாமைப்படுதுன்னு சொல்லலாம். அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளராக இருந்து திருமகன் ஈவேரா அவர்கள் மரணித்த பிறகு 2023ஆம் ஆண்டு ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு ஒரு தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. அப்ப அந்த இடைத்தேர்தலின் போது எப்பொழுதுமே ஒரு தேர்தல்னாலே அந்த பணம், அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்கள் எல்லாம் வந்து மிக முக்கியமான ஃபார்முலாவா சொல்றது திருமங்கலம் ஃபார்முலா. அந்த திருமங்கலம் ஃபார்முலாவை தூக்கி சாப்பிட்டது RK Nagar formula. RK Nagar formula, Thirumangalam formula ரெண்டுமே வந்து பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்ததுதான் ஈரோடு கிழக்கு ஃபார்முலா. கூடிய வாக்களிக்கக்கூடிய மக்களை டூருக்கு கூட்டிட்டு போற அளவிற்கு அங்க அன்னைக்கு அரசியல் நடந்தது அப்படின்னா அது வந்து மிகையானது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு மக்களுக்கு பணம் கொடுத்தாங்க, வெள்ளி குடம் கொடுத்தாங்க, கொலுசு கொடுத்தாங்க, டூருக்கு கூட்டிட்டு போனாங்க. அதாவது எப்பொழுதும் வாக்காளர்களை வேட்பாளர்கள் தேடி போவாங்க. இதுதான் காலாதி காலமாக நடந்து வருகிற ஒரு விடயம். ஆனா ஈரோடு கிழக்குல மக்களை கொண்டு போய் ஒரு மந்தையில அடைச்ச மாதிரி அடைச்சு வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலை நம்ம பார்த்திருக்கோம், நம்ம எல்லாருக்குமே நினைவு இருக்கு. இப்ப மீண்டும் ஈரோடு கிழக்கு தேர்தல் வருது அப்படின்னு உடனே உண்மையை சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் பொறாமைப்படுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அப்பொழுதை விட இது மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கணும். ஏன்னா 2026ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்ப 2025ல ஈரோடு கிழக்குல நடக்கக்கூடிய தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேர்தல். ஏன்னா இந்த 2025ல நடக்கக்கூடிய இந்த தேர்தல்ல பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த தேர்தல்ல ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுச்சு அப்படின்னா, அது தோத்துரும். அப்படி தோத்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக திமுகவின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். மக்களுக்கு திமுகவின் மீது அதிருப்தி இருக்கிறது, திமுக ஆட்சி சரியில்லை அப்படிங்கிறத உலகத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டுகிற தேர்தலாக இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் அமைஞ்சிரும். அப்ப அதற்காக கோடி கணக்குல இறைக்கக்கூட, வாரி இறைக்கக்கூட திமுக தயாராக இருக்கும். அப்படி ஒரு தேர்தல் தான் ஈரோடு கிழக்கு. இப்ப 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி நடக்க போகிற இந்த தேர்தல். இந்த தேர்தல்ல நாம் தமிழர் தனித்து போட்டியிடுது. எப்பொழுதுமே எந்த ஒரு தேர்தலையும் நம்ம மிஸ் பண்ணதில்லை. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுது வழக்கம் போல. அதிமுக போட்டியிடுவதே சிரமம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் இன்னைக்கு இருக்கு. அதிமுக போட்டியிடுவாங்களா அப்படிங்கறத குறித்து அவங்க தெளிவான முடிவு எதுவுமே சொல்லல. அவங்க போட்டியிடாம இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் புதிதாக கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கூட இன்னும் நிறைவு செய்யல. அந்த கட்சி நான் வந்தா நாங்க வந்து போய் முதலமைச்சர் சீட்ல தான் உட்காருவோம், நாங்க வந்து எங்களுக்கு வேற எந்த இடைத்தேர்தல்கள்லாம் நாங்க நிக்க மாட்டோம், நான் வந்தா சிஎம்மா தான் வருவேன் அப்படின்ற நிலைப்பாட்டுல வந்து அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஒரு கட்சி துவங்கப்பட்ட பிறகு எந்த ஒரு தேர்தல் அனுபவமுமே இல்லாமல் 2026 சந்திக்க போறாங்க தமிழக வெற்றி கழகம். இந்த தேர்தலை தவற விட்டாங்க அப்படின்னா அவங்க தவற விட்டுட்டாங்க, அவங்க நான் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எந்த ஒரு தேர்தல் அனுபவமுமே இல்லாம 2026 எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு தான் அவங்களை நம்ம பார்க்கணும். ஸோ இங்க தமிழக வெற்றி கழகமும் கிடையாது. என்டிஏ அலையன்ஸ் வந்து போட்டியிடுவதாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தேர்தல் வந்து NTK versus DMK versus NDA அப்படின்னு இருக்கும். ஸோ என்டிஏ வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த தேர்தல் வந்து நாம் தமிழர் வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு களமாகத்தான் இந்த தேர்தல் களம் இருக்க போகுது. கடந்த 2023லயும் இதே போலதான் இருந்துச்சு. நீங்க பார்த்திருக்கலாம், நாம் தமிழர் கட்சியினர் நம்ம அந்த பேரணி போகும்பொழுது நம் மீது கல்லை விட்டு எரிந்ததுல இருந்து நாம் தமிழர் கட்சியின் மீது ஏவப்பட்ட பல்வேறு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நம்ம எல்லாருக்குமே நினைவுல இருக்கு.
ஈரோடு கிழக்கு தொகுதிக்குட்பட்ட காவேரி ரோடு பகுதியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் செய்தார். அப்போது திமுகவினர் கூட்டத்தின் மீது கல்வீசி தாக்கியுள்ளனர். இரு கட்சியினருக்கும் மோதல் ஏற்பட்டது.
அதை விட அதிகமாக இந்த தேர்தலில் அவர்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதை எதிர்கொள்வதற்கு நாம் தமிழர் கட்சி படையும் தயாராக இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்ல விரும்புறோம். இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன, என்ன சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க போகுது அப்படின்னா அண்ணன் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட சொன்னாங்க, ஒரு புதிய சின்னம் கேட்டிருக்கோம், நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்றவாறு ஒரு சின்னம் கேட்டிருக்கோம். அந்த சின்னத்தை எலெக்ஷன் கமிஷன் நமக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல அலோகேட் பண்ணிடுவாங்க. அந்த சின்னம் வந்து அண்ணன் வெளியிட்டாதான் சரியா இருக்கும். அண்ணன் வந்து கண்டிப்பா அந்த சின்னத்தை வந்து சொல்லுவாங்க. இன்னும் எலெக்ஷன் கமிஷன் நமக்கு இதை இன்னும் வந்து அதை அலோகேட் நம்ம கேட்டிருக்கோம். அவங்க அலோகேட் பண்ண உடனே நம்ம வந்து அந்த சின்னத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்ற ஒரு சின்னம். யாரு வேட்பாளர் அப்படிங்கிறதுலதான் பெரும்பாலும் கேள்வி இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் யாரை வேட்பாளராக நிப்பாட்டினாலும் நம்ம வேலை செய்யணும். இதுலதான் முதல்ல நம்ம கவனம் கொள்ளணும். என்னன்னா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா நம்ம எவ்வளவு யோசிக்கிறோமோ அதை விட 100 மடங்கு யோசிச்சுதான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வேட்பாளரை கண்டிப்பா நிப்பாட்டுவாங்க. அதுவும் குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா, ஏன்னா 2026 படைப்போம் புதிய வரலாறுன்ற முழக்கத்தோடு 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம எதிர்கொள்ள போறோம். 100 இளைஞர்களை வைத்து வழக்கம் போல நம்ம கொடுக்கக்கூடிய ஆண்களுக்கு 50%, பெண்களுக்கு 50%னு ஒரு புதிய மாறுதலோடு புதிய ரத்தத்தை பாய்ச்சி நம்ம 2026 தேர்தலை எதிர்கொள்ள போறோம். அந்த தேர்தலுக்கு முன்பாக நடக்க போகிற தேர்தல் இந்த ஈரோடு கிழக்கு. இப்ப இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் எவ்வளவு உழைப்பை நாம் கொட்ட வேண்டியது இருக்கும், எவ்வளவு மிக முக்கியமான தேர்தல்ங்கிறது நம்மை விட அதிகமாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும். அதனால அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிப்பா ஒரு சிறந்த வேட்பாளரை நிறுத்துவாங்க. எந்த வேட்பாளர் அண்ணன் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக நம்ம வேலை செய்யணும். நான் வந்து கடந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் இந்த வாசகத்தை நான் பயன்படுத்தினேன். கண்டிப்பா இந்த தேர்தலில் காங்கிரஸ் நிற்பதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்து அப்படின்னா திமுக தான் நிற்கும்.
காங்கிரஸ்க்கு அந்த இடத்த கொடுப்பாங்களா மீண்டும் அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்திற்கு இடமான ஒரு விஷயம் தான். ஏன்னா செல்வ பெருந்தகையும் சரி யாருமே சரி காங்கிரஸ் தான் அங்க நிக்க போகுது அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்கா சொல்லலை. ஏன்னா நீங்க அந்த டைம்ல திருமகன் ஈவேரா அவர்கள் மரணித்த பிறகு EVKS Elangovan அவர்கள் தான் நிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் அப்பொழுதே அடிபட்டுச்சு. காங்கிரஸ்க்கு தான் அந்த இடம் அப்படிங்கிறது பேசப்பட்டுச்சு. ஆனா இப்ப இன்னும் ஒரு வார காலம் கூட வேட்புமனு தாக்கலுக்கு இல்லாத நிலையில இப்பொழுது வரைக்கும் அந்த இடம் காங்கிரஸ்க்குன்னு பேசப்படலை அப்படின்னா அது திமுகவிற்கு போகத்தான் வாய்ப்பு இருக்கு. முழுக்க முழுக்க 2026 நாம் எதிர்கொள்ள போகிற அந்த தேர்தலுக்கான முன்னோட்டமாக இந்த ஈரோடு கிழக்கு இருக்க போகுது. கண்டிப்பாக திமுக நிற்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. நான் போன தேர்தலில் நான் இந்த வார்த்தையை பயன்படுத்தினேன், எப்பொழுதும் சூரியன் உதிக்கும் திசைதான் கிழக்கு, இந்த முறை சூரியன் மறைய போகும் திசையாக கிழக்கு இருக்க போகிறது அப்படின்னு. அதுதான் உண்மையாகவே இந்த தேர்தலில் நிஜமாக போகுது. நம்ம அனைவருமே நம்முடைய அத்தனை பேருடைய உழைப்பையும் கூட்டி நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ, முடிஞ்சா களத்துக்கு வாங்க, களத்துக்கு வர முடியலையா சமூக வலைதளங்கள்ல பேசுங்க, இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணுங்க. அண்ணன் வேட்பாளர் அறிவிச்ச உடனே வேட்பாளருடைய முகத்தை கொண்டு போய் சேருங்க, அண்ணன் சின்னத்தை அறிவிச்ச பிறகு சின்னத்தை கொண்டு போய் சேருங்க. முழுக்க முழுக்க இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் அப்படிங்கிறது நம் 2026 நாம் சட்டமன்றத்திற்குள் நுழைவதற்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கணும். அந்த அளவிற்கு நம்ம வந்து ஈரோடு கிழக்குல வேலை செய்யணும். ஈரோடு கிழக்குல நம்முடைய வேலையை, அதாவது கண்டிப்பா உறுதியாக திமுக 2023 விட அதிகமான அடக்குமுறைகளை இந்த முறை நம் மீது ஏவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா அதையும் நம்ம எதிர்கொண்டு பணநாயகத்தை வென்றது ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு பேரை நாம் தமிழர் கட்சி இந்த முறை எடுக்கணும். அதற்காக நம்ம எவ்வளவு நம்மால் உழைப்பை கொடுக்க முடியுமோ அவ்வளவு உழைப்பையும் கொட்டுவோம். நம்மளால எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசுவோம், மக்களிடத்துல கொண்டு போய் சேர்ப்போம். எல்லாருமே ஈரோடு கிழக்குக்கு முடிந்த அத்தனை பேரும் ஈரோடு கிழக்கிற்கு வந்து, ஈரோடு கிழக்குல வந்து ஒரு மிகப்பெரிய தொகுதி இல்லை, அது மிக பெரிய தொகுதிலாம் இல்லை. அதனால அந்த தொகுதியில எல்லாரும் வந்து நம்ம வாக்கு கேட்டு நாம் தமிழரை வெல்ல வைக்கணும். நாம் தமிழர் கட்சியுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஈரோடு கிழக்கிலிருந்து செல்லணும். ஈரோடு கிழக்கு தான் நம்முடைய துவக்கமாக இருக்கணும். நன்றி.